கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலும் ஒரு சிறிய தியானம். நம்மளுடைய வேத புஸ்தகத்தில் மத்தேயு புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடலோரத்திற்கு வருகிற பொழுது அங்கே அவர் இருக்கிறான்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திரளான ஜனக்கூட்டங்கள் இயேசு கிறிஸ்துவை காணும்படியாக அங்கே வருகிறார்கள். அங்கே வந்தோன்னே என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு ஓமைகளாக ஒரு கதை மூலயமா என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிரசங்கிக்கிறாங்க. விதைக்கிறவன் ஒருவன் விதைக்கும்படியாக புறப்பட்டான். ஏன்னா பரலோக ராஜ்யத்தை குறித்து சொல்லுகிறார். விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான். சில விதை வழி அருகே விழுந்தது, அது பறவைகள் வந்து அதை பொறிக்கப்பட்டது. சில விதை கற்பாறைகள் விழுந்தது, அது என்ன பண்ண வெயில் ஏறினோன்னு காய்ந்து தீர்ந்து போயிற்று. சில விதை முள்ளுள்ள இடங்களில் விழுந்தது, அது வளர்ந்து முள் வளர்ந்து என்ன பண்ணிட்டு அது வளரக்கூடாதபடி நெருக்கி கொன்று போட்டது. நல்ல நிலத்தில் விழுந்த விதை அது நன்றாக முளைத்து வளர்ந்து 30ம் 100ம் 60மாக கதிர்களை அதில் தானியங்களை தந்து பலனை தந்தது அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் நேரம் கழித்து அவங்களுடைய சீஷர்கள் இதனுடைய ஓமைகளை அவங்க அறியலை. அப்போ ஆண்டவர்கிட்ட போய் அவங்க கேட்குறாங்க. கேட்கும்போது அதற்குரிய விளக்கத்தை அவங்க சொல்கிறாங்க. இந்த உலகத்தினுடைய முடிவு, ராஜ்யத்தினுடைய ரகசியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆண்டவருடைய வசனம்தான் விதை. அந்த ஆண்டவருடைய பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிற வசனங்கள் தான் அவருடைய விதைகள். அந்த விதைகள் உயிரோடு இருக்கிறது. அந்த விதைகள் விதைத்தால் கட்டாயம் முளைக்கும். அதனால தான் இன்றைக்கு நாட்களில் உலகம் முழுவதிலும் கிறிஸ்தவர்களாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன்னா வசனத்தை கேட்கிறவங்களுடைய இருதயம் மாற்றப்படும், இருதயம் மாறும். அப்போ அந்த விதையை, ஆண்டவருடைய வசனத்தை விதைக்க ஒருவன் புறப்படுகிறான். அந்த வசனத்தை சிலர் கேட்குறாங்க, விதைக்கிறாங்க. விதைக்கும் போது பொல்லாங்கன் பிசாசனன் என்ன பண்ணுறான், அந்த மனுஷனுடைய இருதயத்தில் விழாதபடி அந்த வழியருகே விழுந்த விதை என்னன்னாக்கா, அவனுடைய இருதயத்தில் இல்லாதபடி இருதயத்தில் விழுந்த விதையை பொல்லாங்கன் எடுத்து போடுகிறான். அந்த வசனம் அந்த மனிதனிடத்தில் அது கிரியை செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ளலை. அதே போல் கற்பாறையில் விழுகிற விதை, ஒரு மனுஷன் வசனத்தை ஏற்றுக்கொள்கிறான். உபத்திரம் பிரச்சனை வந்தோன்னே வெயில் ஏறி எப்படி வெயில் அதிக வெயிலில் கற்பாறையில் வெப்பம் உண்டாகி காஞ்சி போகுது. அதே போல் மனுஷனுக்கு உபத்திரவம் இப்படிலாம் வருகிற பொழுது அவன் அதை விட்டு அதை ஏற்றுக்கொள்ளாமல் போயிடறான். முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதை எதை குறிக்குதுன்னா, ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் உலக ஆசீர்வாதங்களையும் குறித்து அவன் சிந்தித்து, மனுஷ வாழ்க்கையில் வரும் பாருங்க போராட்டம், பிரச்சனைகள், இதெல்லாம் அன்றாட நாட்களில் அது ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது தானே. அப்போ அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாமல் அவங்களும் என்ன பண்ணிடுறாங்க, முற்கள் போன்ற உலக கவலை, பிரச்சனை, இந்த ஐஸ்வர்யத்தின் மயக்கம், அதில் அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் அவங்களும் பின்மாறி போயிடுறாங்க. ஆனாலும் இந்த நல்ல நிலத்தில் விழுந்த விதை என்று சொல்லப்படுகிறது, என்னதான் கஷ்டமாக இருந்தாலும், போராட்டமாக இருந்தாலும், சஞ்சலமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் சகித்து அதை ஏற்றுக்கொண்டு மெய்யாலுமே இந்த வசனங்கள் நம்மை புடமிடுகிறது, நம்மை தேற்றுகிறது, நம்மை ஆற்றுகிறது, நம்மை அரவணைக்கிறது, வழிநடத்துகிறது, நம்ம தேவைகளை சந்திக்கிறது. பரலோக ராஜ்யத்தை நமக்கு கட்டாயம் கொடுக்கும். ஜீவ புஸ்தகத்தில் நம்மளுடைய பெயர் எழுதப்படும். கட்டாயம் ஒரு நாள் நம்ம மரித்து நம்ம ஜீவன் போகிற பொழுது பரலோக ராஜ்யம் உண்டு. ஆண்டவர் 1000 வருட அரசாட்சி பூமியில் செய்கிற பொழுது நமக்கு அவரோடு கூட வாழ்கிற பாக்கியம் நமக்கு உண்டு அப்படின்னு சொல்லி நம்புகிற ஒவ்வொரு மனிதனும் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளாக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ண, கிறிஸ்துவுக்காக நல்ல காரியங்களை செய்வார்கள், ஊழியம் செய்கிறார்கள், ஊழியம் செய்வார்கள், ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்வார்கள், கிளை சபைகளை உருவாக்குவார்கள், பொறுமையாக இருப்பார்கள், அன்பாக இருப்பார்கள், சாந்தமாக இருப்பார்கள், விவேகமாக இருப்பார்கள், புத்தி அறிவு கூர்மையாக இருப்பார்கள். அவர்கள் தன்னலம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், தன்னடக்கம் உள்ளவர்களாக, தாழ்மை உள்ளவர்களாக எப்பொழுதும் இருப்பார்கள். அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க. அப்படியாக நாமும் இந்த நாட்களில் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையாக இருந்து பரலோக ராஜ்யத்துக்கு பலனை கொடுப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு பலனை கொடுப்போம். ஆமென். அல்லேலூயா.